அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் முர்சலீன். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களை சந்தித்து வருகின்றோம். ஒரு நாள் நாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம், மற்றொரு நாள் கவலையோடு இருக்கின்றோம். ஆக இந்த இன்பமும் துன்பமும், மகிழ்ச்சியும் கவலையும் மாறி மாறி வரக்கூடியது. ஒவ்வொரு நாளும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இது இறைவனுடைய ஏற்பாடு. இதை யாராலும் மாற்ற முடியாது. ஒரு பணக்காரனாகட்டும், ஒரு ஏழையாகட்டும், யாராக இருந்தாலும் எல்லோருக்குமே இந்த நிலை மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ஒரு பணக்காரன் வியாபாரம் செய்கின்றான் என்றால் அவனுடைய வியாபாரத்திலே லாபம் மட்டும் வந்து கொண்டிருக்காது, ஒரு நாள் நட்டமும் ஏற்படும். அந்த நேரத்தில் அவன் கவலைப்படுவான். ஆக இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரக்கூடியது. இது அல்லாஹ்வுடைய நியதி என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். இரவு பகலை போல இது மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அது நிரந்தரமாக இருக்காது. நிரந்தரமாக ஒருவர் மகிழ்ச்சியோடும் இருக்க முடியாது, நிரந்தரமாக ஒருவர் கவலையிலேயும் இருக்கவும் முடியாது. ரெண்டையும் மாற்றி மாற்றி அல்லாஹு தாலா கொடுத்து கொண்டே இருப்பான். இதைத்தான் அல்லாஹு தாலா திருமறை குரானிலே சொல்கின்ற போது, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்பத்திற்கு பிறகு, அதாவது துன்பத்துக்கு பிறகு இன்பமே, துன்பத்துக்கு பிறகு இன்பமே என்று அல்லாஹ், அதாவது சிரமத்துக்கு பிறகு எளிதானது, லகுவானது இருக்கிறது என்று சொல்கின்றான். ஆக ஒரு நாள் சிரமம், மற்றொரு நாள் இன்பம், அந்த சிரமம் நீங்கிடும். ஆக இப்படி மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப நம்முடைய உள்ளத்தை சரியான முறையிலே நாம் பக்குவப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். அதாவது எது வந்தாலும் சமாளிக்க தெரியும். ஆனால் இன்றைய இளைஞர்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்காக தம்மையே மாய்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை பார்க்கின்றனர். ஆக இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது மனிதர்கள் மூன்று வகையாக இருக்கின்றார்கள். ஒன்று, சாதாரண மனநிலை உடையவர்கள். இரண்டாவது, நடுநிலையான மனதை உடையவர்கள். மூன்றாவது, திட நம்பிக்கை உள்ளவர்கள். இப்படி மூன்று வகையாக இருக்குது. இந்த சாதாரண மனநிலை கொண்டவர்கள் தான் சின்ன சின்ன விஷயங்களை கூட சகித்து கொள்ள முடியாமல், அதை பொறுத்து கொள்ள முடியாமல் மிகப்பெரிய துக்கத்துக்கு ஆளாகி விடுகின்றார்கள். தம்மை அதிலிருந்து மீட்டி கொண்டு வர முடியவில்லை அவர்களால். ஒரு துன்பம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு இழப்பு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அதிலிருந்து அவர்கள் மீளவே மாட்டார்கள். அந்த அளவிற்கு அவர்களுடைய அந்த துன்பம் அவர்களை வாட்டும். அந்த டென்ஷன்லேயே பதட்டத்திலேயே இருப்பதன் காரணமாகத்தான் ஒரு நாள் அவர்கள் திடீரென தம்மையை மாய்த்து கொள்கிறார்கள். இன்றைக்கு தற்கொலை செய்து கொள்வதில் நிறைய இளைஞர்களை நாம் பார்க்கிறோம். நிறைய இளைஞர்கள், இள இளம் பெண்கள், இளைஞர்களை பார்க்கிறோம். ஆக இந்த அளவிற்கு அவர்கள் தற்கொலை செய்து கொள்வதற்கான அடிப்படை காரணம் என்ன? சின்ன சின்ன விஷயங்களை எவ்வாறு சமாளிப்பது என்று தெரியவில்லை. ஆக இதுதான் சாதாரண மனநிலை கொண்டவர்கள். அந்த சிரமத்தை அவர்களால் சமாளிக்க முடியாது, முடியாத திறன். இரண்டாவது நடுநிலை மனது கொண்டவர்கள். அவர்கள் துன்பம் வருகின்ற போது அந்த துன்பத்திலிருந்து மீண்டு வந்துவிடக்கூடிய ஒரு ஆற்றல் அவர்களுக்கு இருக்கும். இன்பம் வரும்போது மகிழ்ச்சியோடு இருப்பார்கள், நல்ல சிரித்து பேசுவாங்க, மகிழ்ச்சியாக இருப்பாங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்க, இப்படியெல்லாம் இருப்பாங்க. ஆனால் துன்பம் வந்து விட்டால் அவர்கள் அதிலே சிக்குண்டு விடுவார்கள், அப்படியே துவண்டு போய் விடுவார்கள். அதுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி வந்தாதான் அதிலிருந்து அவங்க மீண்டு வருவார்கள். இத்தகைய மனநிலை உடையவர்கள் இவர் வந்து நடுநிலையான மனது. அதாவது இன்பம் வரும்போது அதை அனுபவிப்பார்கள், துன்பம் வரும்போதும் அதை தாங்கி கொண்டு எப்படியாவது சமாளித்து வந்துடுவாங்க, அடுத்த இன்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். இது வந்து நடுநிலை. ஆனால் இதைவிட திட நம்பிக்கை உடையவர்களும் இருக்கின்றார்கள். அவர்கள் எது நடந்தாலும் இறைவனுடைய விதிப்படி நடக்கிறது என்ற நம்பிக்கை, அதில் முழுமையான ஆழமான நம்பிக்கை கொண்டவர்கள். அத்தகைய நபர்கள் தான் இறை நேசர்கள் என்று சொல்கிறோம், அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள் என்று சொல்கின்றோம். அத்தகைய மனநிலையை அடைய வேண்டும் என்றால் எல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நடக்கிறது, நம்முடைய கையில் எதுவும் இல்லை, அல்லாஹ் எது செய்தாலும் அது நம்முடைய நன்மைக்குத்தான் என்று நினைப்பார்கள். அதாவது அவர்களுடைய மனநிலை என்னவென்றால், நாம் அல்லாஹ்வுடைய அடிமை, இந்த அல்லாஹ்வுடைய அடிமைக்கு அல்லாஹ் தன்னுடைய அடிமைக்கு எதை கொடுக்க வேண்டும், எப்போது கொடுக்க வேண்டும், எதை கொடுத்தால் அவனுக்கு நல்லது என்றெல்லாம் அதனுடைய உரிமையாளனுக்கு தெரியும் என்று நம்பிக்கை நம்பிக்கை கொண்டவர்கள். அப்படிப்பட்ட அந்த நம்பிக்கை உடையவர்கள் உடையவர்களுக்கு இன்பமோ துன்பமோ எதுவும் அவர்களுடைய மனநிலையை மாற்றாது. எல்லா நிலையும் அப்படியே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. இன்பம் வந்துட்டா, மகிழ்ச்சி வந்துட்டாக்கா அப்படியே ஒரே மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பதோ, அல்லது நட்டம் ஏற்பட்டு விட்டால், வியாபார நட்டம் ஏற்பட்டு விட்டால் அப்படியே மூலையில் போய் ஒதுங்கி விடுவதோ கிடையாது. இரண்டுமே அவர்களுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அவர்கள் திட நம்பிக்கை உடையவர்கள், அல்லாஹ் மீதே முழுமையான நம்பிக்கை கொண்டவர்கள்.
இதற்கு சான்றாகத்தான் நாம் வரலாற்றிலே ஒரு நிகழ்ச்சி அடிக்கடி கே கேள்விப்பட்டிருக்கிறோம். அதாவது மொஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லா அலை என்ற மிகப்பெரிய இறை நேசர். அப்போ அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் இறை நேசராக இருந்தாலும் அவர்கள் வியாபாரம் செய்து வந்தார்கள். தம்முடைய வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்வதற்காக வியாபாரம் செய்து வந்தார்கள். அப்போ ஏற்றுமதி இறக்குமதி செய்வது அவர்களுடைய முக்கியமான தொழில். அதில் கப்பலில் சரக்குகளை எல்லாம் ஏற்றி அனுப்புவார்கள். அப்படி ஒரு நேரத்தில் அவங்க சரக்குகளை ஏற்றி அனுப்பியிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அது போய்கிட்டு இருக்குது. ஆனால் ஒரு செய்தி வருது, இது மாதிரி உங்கள் நீங்கள் ஏற்றி அனுப்பிய சரக்கு ஏற்றி அனுப்பிய உங்களுடைய கப்பல் கவிழ்ந்து விட்டது, மூழ்கி விட்டது, கடலில் மூழ்கிருச்சு. அப்போது அமைதியாக இருந்தாங்க. அல்ஹம்துலில்லா அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அப்படியே அமைதியாக இருந்தாங்க. அதுக்கு பிறகு சற்று நேரம் கழித்து மற்றொருவர் வந்து தகவல் சொல்கிறார், அது மூழ்கியது உங்கள் கப்பல் அல்ல, அது வேறொரு கப்பல், உங்களுடைய கப்பல் பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போதும் அமைதியாக இருந்தாங்க, அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க சுற்றி இருக்கிறவங்க கேட்குறாங்க, இரண்டு நேரத்தில் இரண்டு விதமான செய்திகள் உங்களுக்கு சொல்லப்பட்டன, ஆனாலும் இரண்டு நேரத்திலும் நீங்கள் அமைதியாகவே இருந்தீர்களே, இதனுடைய அர்த்தம் என்ன என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், இந்த உலக பொருள்களை எல்லாம் மக்கள் தம்முடைய மனதிலே ஏற்றி வைத்திருக்கின்றார்கள், ஆனால் நானோ இந்த உலக பொருட்களை என்னுடைய மனதிலே ஏற்றி வைக்கவில்லை. அதனால் என்னுடைய மனம் திடமாக இருக்கிறது. லாபமோ நட்டமோ இரண்டும் இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடியது என்று என்னுடைய மனம் ஏற்றுக்கொண்டு விட்டது. அதனால் தான் நான் அமைதியாக இருந்தேன் என்று சொன்னார்கள். அதாவது அல்ஹம்துலில்லா அலா குல்லி ஹால், எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்ற மனநிலைக்கு நாம் வந்துவிட வேண்டும். அப்படி வந்துவிட்டால் நமக்கு இன்பமோ துன்பமோ நம்மை எதுவும் செய்யாது. இன்பம் வந்தால் மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பதும், அல்லது துன்பம் வந்துவிட்டால் ஒரு மூலையில் முடங்கி போய்விடுவதும் நமக்கு ஏற்படாது. இரண்டுமே அல்லாஹ்வுடைய விதிப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்ற நிலைக்கு நாம் வந்து விடுவோம். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, குறிப்பாக இளைஞர்களே, நீங்கள் இந்த மனநிலைக்கு வர வேண்டும். அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நடக்கக்கூடியது இன்பமும் துன்பமும் ரெண்டுமே அல்லாஹ் தான் கொடுக்கிறான். எனவே இன்பத்தை கொடுத்தவன் எவனோ அவன்தான் துன்பத்தையும் கொடுக்கிறான். இன் எம்சஸ்கல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லாஹு ஃபலா காஷிஃப லஹு இல்லாஹு. உங்களுக்கு ஒரு துன்பத்தை கொடுத்து விட்டால், அல்லாஹ் உங்களுக்கு ஒரு துன்பத்தை கொடுத்து விட்டால் அதை நீக்கக்கூடியவன் அவனையன்றி வேறு யாரும் இல்லை.
இன் எம்சஸ்க பிஹைரின் ஃபஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுத்து விட்டால், நன்மை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொடுத்து விட்டால் அதை நீக்கக்கூடியவர் அவன் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் வாய்ந்தவன். இதே மற்றொரு இடத்திலே மற்றொரு இடத்திலே வருகிறது, அவன் அதை திருப்பக்கூடியவர், அதை மாற்றக்கூடியவர் யாரும் இல்லை, அதை தடுக்கக்கூடியவர் யாரும் இல்லை. ஆக இன்பத்தை கொடுப்பவன், அதாவது லாபத்தை கொடுப்பவன் எவனோ அவனே நட்டத்தையும் கொடுக்கின்றான். எனவே எதை கொடுத்தாலும் அதை மாற்றக்கூடியவன் அல்லாஹ் தான். அல்லாஹ் மீது தான் நாம் முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும். எனவே அவன் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து எல்லா நிலையையும் நாம் ஏற்றுக்கொண்டு அவனுக்காகவே நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழக்கூடிய வாழ்வாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் நாம் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருப்போம். எதை பற்றியும் நாம் கவலை கொள்ள மாட்டோம். எனவே அத்தகைய மனநிலையை நாம் வளர்த்து கொள்வோம். இன்பமும் துன்பமும் இறைவனின் புறத்திலிருந்து வரக்கூடியவை. எனவே அவற்றிலிருந்து நாம் பாதுகாப்பு தேடுவோம். அதே நேரத்தில் அல்லாஹ் தான் அதை கொடுக்கிறான், அவனை தவிர அதை நீக்கக்கூடியவன் யாரும் இல்லை என்ற திட நம்பிக்கை கொண்டவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து இறை நம்பிக்கையோடு வாழ்ந்து நாளை மர மரணிக்க மரணிக்கின்ற போதும் திடமாக உறுதியாக நாம் இருந்து அல்லாஹ்வுடைய நம்பிக்கையோடு மரணிக்கக்கூடிய நல் வாய்ப்பை நம் அனைவருக்கும் தருவானாக. இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் சமமாக, இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.